ஆதிபாரதி சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மனோ கிட்ட நடந்த உண்மையை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம பாரதி அப்பன்னு பார்த்து, என்னக்கா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க? அமைதியாக தான் மனோ இருக்கணும். ஆனால் அவகிட்ட நம்ம எந்த விதத்துலையும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு நம்ம என்றைக்குமே காட்டிக்க கூடாது, சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சின்ன பசங்க வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி கோலி குண்டை வச்சு தமிழ்கிட்ட எனக்கு குடிக்க தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தமிழ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு நிறையா ஹோம்ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும், நீ உனக்கு வேணுங்கிறத நீ ஏன் போய் எடுத்துக்க, டைனிங் டேபிளில் தானே வந்து ஜக் இருக்குது, தண்ணியை ஊற்றி எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த கோலி குண்டெல்லாம் அதே இடத்துல வச்சுட்டு போகிறாங்க மாடிப்படிக்கு பக்கத்தில். மித்ரா ஹாலில் உட்காந்து தான் ஃபோன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கோலி குண்டு இருக்கிற இடம் தெரியாமல் இப்போ குட்டியாதி அங்கே இல்லைல்ல, அதை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து செருப்பு காலோட நடந்தவங்க கோலி குண்டு மேலே வந்து வச்ச உடனே கீழே வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு செகண்ட் வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் எந்திரிக்கிறாங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, அச்சச்சோ இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தம்பி தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மித்ரா கிட்ட வந்து என்ன சொல்லணும் எது சொல்லணும்னு தெரியாமல், என்னது ஹாலில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குதே, நம்மளால தான் வந்து கீழே வந்துட்டாங்கன்னா என்னத்துக்கு ஆகுறதுன்னு நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் எதுவுமே சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாப்புல. உடனே தமிழ் வந்து, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நான் எப்படி சொல்ல முடியும், என் தம்பியை இவங்க அடிச்சிருவாங்களே, தம்பி பாவமாச்சேன்னு சொல்லி எல்லா பழியும் ஏற்றுக்கலான்னு தமிழ் வந்து முடிவு பண்ணிட்டு, யார் பண்ண வேலை இந்த ரெண்டு பேரில் எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி பேசும்போது குட்டி ஆதியால் எதுவும் பேச முடியல. ரெண்டு பேரும் சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல தமிழ் நீ தானே காரணம், நீ தானே இங்கே பக்கத்தில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருப்ப அப்படின்னு சொல்லி தமிழை என்ன ஏதுன்னு கூட கேட்காம கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம மித்ரா. உங்களெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணாம், காலையில் என்னோடய பொருள்லாம் எடுத்து வச்சு விளாடாதீங்கன்னு சொன்னேன், பதிலுக்கு என்ன கீழே விழ வச்சிட்டீங்களே, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், சின்ன பசங்களாக ஒழுங்காக இருக்கிறதா இருந்தால் இந்த வீட்டில் இருங்க, உங்களால் தினம் தினம் தொல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபோன் வேற உடஞ்சிருச்சுன்னு கண்ணாப்னான்னு திட்டிட்டு அவங்க மட்டும் மாடிக்கு வந்து போகிறாங்க. அக்கா என்னால் தானக்கா நீ அடி வாங்கின அப்படின்னு சொல்லும்போது, விட்றா தம்பி பார்த்துக்கலாம், நம்ம செஞ்சது தப்பு தான், இருப்பினும் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, நீ வேற, அவ யார் உன்னை வந்து அடிக்கிறதுக்கு, இதுவே பாட்டியோ லட்சுமி அம்மாவோ இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, இல்லை ஆதி அப்பா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடக்க விட்டுருப்பாரா, நிச்சயம் இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்ட சொல்லணும். டேய் நம்மளே அந்நிய வீட்டில் இருக்கோண்டா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதையும் சொல்ல வேணாங்கிற மாதிரி நம்ம தமிழ் வந்து யோசிக்கிறாங்க, நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. அக்கா கை வந்து அஞ்சு விரலும் பதிஞ்சிருக்கு, அப்படி இருக்கும்போது அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க வாக்கான்னு சொல்லி குட்டி அது வேக வேகமாக அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அம்மா தமிழை பாருமான்னு சொன்னோன்னே தமிழ் வந்து தேம்பி தேம்பி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல அந்த இடத்துல. டக்குன்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம பாரதி. தமிழ் உன்னை அடிக்கிறதுக்கு இங்கே யார் இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது மித்ரா மேலே ஆல்ரெடி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. மனோட குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் மித்ரான்னு தெரிஞ்சு கோவத்தை அடக்கி வச்சிருக்கிறவங்க இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட உடனே செமையாக வந்து கோவப்பட போகிறாங்க நம்ம பாரதி. சொல்லுமான்னொன்னே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மனோவும் தமிழும் சொல்லிடுறாங்க. சரி ஏதோ யதார்த்தமாக நடந்துருச்சு, அதுக்குன்னு கை நீட்டி அடிப்பாளா, இன்னைக்கு உண்டுலன்னு ஆக்கிடுறேன், அம்மா வேணாமா, நம்மளால் எதுக்குமா பிரச்சனை, அதெல்லாம் முடியாது, திருப்பியும் அதே மாதிரி நான் அவள் கன்னத்தை ஆக்கலை, என் பேர் பாரதியே இல்லைன்னு சொன்னோன்னே சூப்பர்மா இப்படி தான் இருக்கணும், கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு தானம்மா அவங்க இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேயே என்னையும் தமிழையும் அந்த பேச்சு பேசுனாங்க. என்ன சொன்னாங்க காலையில், இந்த பொருள்லாம் எடுத்து விளையாட உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு அவங்க வந்து கேட்டாங்க. இந்த வீடு சொத்து ஆஸ்தி எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க நீங்கள் ரெண்டு பேர் தான், அவள் உட்காந்து உரிமை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காளா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாதையும் கூட்டிகிட்டு அப்படியே மித்ரா இருக்கிற ரூம் பக்கம் கதவை தட்டுறாங்க. கதவை திறந்தோன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மித்ரா வந்து கேட்குறாங்க. ஓ உங்கள் அம்மா கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா நியாயம் கேட்கணுன்னு. பாரதி இவங்க பண்ணி வச்ச வேலை என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே மனசுக்குள்ளே இருக்கிற கோவம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு நம்ம பாரதிக்கு. பாரதி செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மித்ராவால் நிற்கவும் முடியல. என்னது இது சாதாரண கோவம் மாதிரி தெரியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேரெதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறப்ப அப்படியே கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதே மாதிரி தானே என் பொண்ணுக்கும் வந்து வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ ஓவராக தப்பு பண்ணிட்ட, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மித்ரா வந்து சொல்லும்போது யார் வீட்டில் இருந்துக்கிட்டு யார் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கு, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா ஓவராக வந்து பேசுவியா, இது யார் வீடுன்னு உனக்கு தெரியாது, சொல்லு, எனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு நீ சொல்லு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆதிக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும்? அதே தான் சொல்கிறேன், ஆதிக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும் சொல்லு பார்ப்போம், என்ன நடக்கும்? நான் இந்த அடித்த விஷயத்தை மட்டும் பேசலைன்னு உனக்கும் நல்லா தெரியும் மித்ரா, பார்த்து நடந்துக்க, எப்போதுமே நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்த்துறாத, ஒரு எல்லைக்கு மீறினா அதுக்கப்புறமேட்டுக்கு நான் புயலாக மாறிடுவேன், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு எச்சரிக்கிறாங்க அந்த இடத்துல. தமிழ் போதுமா உங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ தான் மாசுன்னு தெரியாமல் இவ வாலாட்டிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குட்டியாதி சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. சின்ன பசங்களாக இருந்துக்கிட்டு இப்படி தான் நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன தெரியும், அதை விட உனக்கு என்ன தெரியும் சொல்லு, உனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி மனோ குடும்பத்தை விஷயத்த நிஷா மூலயமா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுங்கிற விஷயத்த சொல்லாமல் அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் சின்ன புள்ளத்தனமாக வந்து நடந்துக்காத, தப்பு நடந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு கூப்பிட்டு வச்சு விசாரி, அப்படி ஏதாவதுன்னா என்கிட்ட வந்து சொல்லு. அதை விட்டுட்டு இவங்களை அடிக்கணும்னு நினச்சேன்னா திருப்பியும் நான் அடிப்பேன் பார்த்துக்க, இன்றைக்கி அடித்ததோடு விடுறேன், அடுத்த வாட்டி இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் எச்சரிக்கிறேன்னு சொல்லிட்டு குட்டி பசங்களை ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு பாரதி மாட்டுக்கும் போகிறாங்க. நடக்குது இங்கே. அவள் இந்த விஷயத்துக்காக கோவப்பட்டு அடித்த மாதிரி தெரியலையே. மனோ என்னதான் நிஷாவை பற்றி சொல்லியிருந்தாலும் அந்த ஒரு நபர் யார், நிஷாவுக்கு பின்னாடி இருக்கிறது நான் தானே, அவளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அப்படி ஏதாவதுன்னா நிஷா மேலே தானே கோவப்படணும், என் மேலே எதுக்கு கோவப்பட்டிருக்கா? நிஷா தான் பாவம் இந்த விஷயத்தில். நிஷாவை ஏதாவது பிடிச்சி விசாரித்தா மட்டும்தான் அவள் என்ன நோக்கி வர முடியும். ஆனால் அவளுக்கு என்னமோ நான் தான் இது எல்லாத்துக்கும் இருக்கேங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு இப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி தெரியுதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சுதாகர் வந்து வராங்க. சுதாகர் வந்த உடனே என்ன ஆச்சு மித்ரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கன்னத்தை திருப்பி வச்சு காட்டுறாங்க. உடனே வந்து கன்னத்தை பார்க்குறாங்க. யார் உன்னை அடித்தது? அண்ணா வேணாண்ணா, கேட்டால் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? ஏன் தங்கச்சியை அடிச்சுட்டு இந்த வீட்டில் அவள் இருந்துருவாளா? நான் வேணா போய் கேட்கட்டா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே, அண்ணா அண்ணா ப்ளீஸ் நான் எதுவும் கேட்டாதண்ணா, கேட்டேன்னா என் வாழ்க்கையை என்னமோ ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? எல்லா உண்மையும் ஆதிக்கிட்ட நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அவள் மனைவிங்கிற அந்தஸ்தை வந்து சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறானா? அப்படி இருக்கும்போது அவளுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாளாக வந்து இதை பற்றி எதுவும் கேட்காதவ இப்படி கேட்குறானா? மித்ரா நீ என்ன செஞ்ச சொல்லுங்கிற மாதிரி கேட்கும்போது எனக்கே ஒன்றும் புரியலண்ணா, இத்தனை நாளாக அமைதியாக இருந்தவ இன்றைக்கி இப்படியெல்லாம் பேசியிருக்கானா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரில. ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்ட மித்ரா, அது மட்டும் நல்லா தெரியுது. அவளுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நீ தான் நடந்துக்கிட்ட. என்ன நடந்துக்கிட்ட, என்ன நடந்துச்சு ரெண்டு நாளாக மறைக்காமல் அண்ணன்கிட்ட சொல்லுன்னு பேசுகிறேன்.